Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்போம். Happy Friday. இன்றைக்கி செகண்ட் Friday. நான் காலையிலேயே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். எங்கள் வீட்டு சின்ன இலை வந்து முந்திரி பருப்பு வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். எதுவும் பிரசாதம் செய்ய முடியலன்னு அந்த முந்திரி பருப்பெல்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு ஓரமாக உட்காந்துருக்காங்க. எங்கள் வீட்டு சின்ன எலி எப்போதுமே அதை மாதிரி தான் செய்யும். அப்புறம் இன்றைக்கி லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். காலைல வந்து எப்போதும் போல் சத்து மாவு கஞ்சி. இது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுறது. இப்போ சேல்ஸும் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் நம்பர் அனுப்புகிறேன். அப்புறம் பாப்பாவுக்கு எப்போதும் சுண்டல், ஃப்ரூட்ஸ் இதை மாதிரியே கொடுத்ததுனால ரொம்ப அழுதா. அதனால் இன்றைக்கி சீட்டிங் டே மாதிரி சிப்ஸ் கொடுத்துருக்கேன். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுத்துருக்கேன். அப்புறம் பிஸ்கட். பா சின்ன பாப்பாவுக்கு நட்ஸு, ஃப்ரூ சிப்ஸு, பிஸ்கட் மூணு ஸ்நாக்ஸாக கொடுத்துருக்கேன். பீட்ரூட் சாதம், கேரட்டு பெரிய பாப்பாவுக்கு. சின்ன பாப்பாவுக்கு வந்து பீட்ரூட் சாதம், முட்டை. இதுதான் லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸாக கொடுத்துருக்கேன். பெரிய பாப்பாவுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ட்ரை ஃப்ரூட் கொடுத்துருக்கேன். ஒரு ஸ்நாக்ஸ் வந்து சிப்ஸ் கொடுத்துருக்கேன். அவள் எப்படி சாப்பிட்றா பாருங்களேன். அவள் சாப்பிட்றத பார்த்தா நமக்கே பாவமாக இருக்கும். அந்த அளவுக்கு அவள் சாப்பிடுவா. அவளுக்கு நான் ஊட்டி விட்டுட்டு தான் இருந்தேன். இனிமேல் நீ பழகிக்கணும்டா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த்தாக அவளே சாப்பிட்றா. ஆனால் நான் போட்டது ஒரு குட்டி தோசை, அதில் அவள் அரை தோசை தான் சாப்பிடுவா. அதுக்கே அவள் ஒரு டம்ளர் தண்ணியை காலி பண்ணிவிடுவா. நீ கஞ்சி குடிக்கணும் பாப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நான் சாப்பிட சொல்லுவேன். அவள் அவள் சாப்பிட்ற காட்டியுமே பொழுது விடிஞ்சிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன்.